உறவுகளை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே பாருங்க, இதுதான் பட்டன் ரோஸ். என்னோடய வயசில் உள்ள பள்ளிக்கூடம் போகும்போது இந்த ரோஸுக்கு பெயர் ஜவஹர்லால் நேருன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஜவஹர்லால் நேரு. நேரு வந்து இந்த பட்டன் கட்ட இந்த ஒரு பூ வச்சுருப்பார். இதுதான் ஜவஹர்லால் நேரு ரோஸும்பாங்க நான் படிக்கும்போது. என்ன அப்போ இப்போ இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இப்படி இந்த ரோஸ் தான் பட்டன் ரோஸும்பாங்க அன்றைக்கி. பாருங்கள், இது கொத்து கொத்தா கொத்து கொத்தா தான் பூக்குங்கிறவர்களே. பாருங்கள், இதுதான் பட்டன் ரோஸ். Ammukutty கையில் இருக்கிறதா பட்டன் ரோஸும்பாங்க ஜவஹர்லால் நேரு. சரி உறவுகளே, இந்த பூக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். சங்கு பூன்னு தான் எனக்கு சொல்கிறாங்க.
ம் சங்குப்பூ இல்லை,
இந்த பூவுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
பிபி பூ.
நிறைய பூத்துருக்குதுங்க உறவுகளே, எனக்கு தெரிய மாட்டேது.
இங்கே வர
பாருங்க,
இதை எடுத்துட்டு
இந்த பூ சங்கு பூன்னு சொல்லுங்கள். நிறைய பூத்துருக்குது. நேரு ரோஸ் பாருங்கள், எங்கெங்கெல்லாம் பூத்துருக்குதுன்னு பாருங்க உறவுகளே. இது சங்கு பூவான்னு சொல்லுங்கள். அல்லாங்கிறா, நான் சங்கு பூன்னு தான் சொன்னாங்க எனக்கு ஒருத்தர்.
இங்க பிபி பூ இது.
பாருங்க, எத்தனை பூ பூத்துருக்குன்னு பாருங்க உறவுகளே.
இது பிபி பிபி பூ.
எந்திரி பாருங்க, இது சங்கு பூவா என்ன பூவுன்னு தெரிஞ்சு வைங்க, சொல்லுங்க. பாருங்க உறவுகளே, எத்தனை பூ பூத்துருக்குன்னு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூவுக்கு பேர் என்ன பூன்னு சொல்லுங்கள். இதில் விதை இருக்குது பாருங்க. விதை, மொக்கு, பூ, இதில் எல்லாமே இருக்குது பாருங்க. இதில் ஒரு காயும் காய்க்குது. இது சங்குப்பூ. அந்த நீலக்கலர் சங்குப்பூ இப்படி தான் காய்க்குது. நீ சங்குப்பூ அல்லங்கிற.
ம் இங்கே வர இது பிடுங்கிறது.
எவ்வளோ பூ இருக்குங்க.
இது பூவா, இது பிடிக்கிட்டு இதுக்குள்ள இருக்கிறத எடுத்து இதுக்குள்ள ஒரு பச்சை கலர் இருக்கும், அதை எடுக்க எடுத்துட்டா இதெல்லாம் பிஞ்சு பிஞ்சு வருது.
இது என்ன பூன்னே தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க.
இப்படி எடுத்துட்டோம்னா.
பாருங்க, எத்தனை பூன்னு பாருங்க. பூரா இந்த பூதை பாருங்க உறவுகளே. இது பூராமே அந்த பூதை. அது என்னமோ கலராக இருக்குது. இது என்ன பூன்னே தெரிய மாட்டேங்குது. சங்கு பூ மாதிரியே இருக்குது. ஆனால் இது என்ன பூன்னு மறக்காமல் தெரிஞ்சு வைங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாருங்கள், பாருங்க உறவுகளே, தெரியுதான்னு பாருங்கள். நிறையா பூ இருக்குது.
எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது. பாருங்க பாருங்க பாருங்க. அழகு பூ, அழகு பூ, அழகு பூ. பாருங்க உறவுகளே, இதுதான் அழகு பூ. பாருங்க rose, button rose, button rose. பாருங்க உறவுகளே, சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்குது பட்டன் ரோஸ். தண்ணி ஊற்றிக்கிறேன், நீ தலையும் பாருங்க. தண்ணி ஊற்றிருக்கிறேன் உறவுகளே, பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். மிளகா செடி வருங்க. எனக்கு ஒரு ஆறு ஏழு நாற்று கிடச்சிது. ஆறு நா ஏழு நாற்று கிடச்சிது. அன்னைக்கு ஒரு நாள் வீடியோ போட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் மகன் களை வெட்டி விட்ருக்குறேன். களை வெட்டி விட்டு பாருங்கள், பூவு பூ விட்டுருக்குது. பூ விழுந்துருச்சா? தண்ணி ஊற்றிக்கிறேன். களை வெட்டி விட்டு சுற்றி வர கொத்தி மண் அணைச்சி விட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கிற மிளகா செடி ஒரு ஏழு நாற்று கிடச்சிது. பாருங்கள், இது ஒரு நாற்று, ஏழு நாற்று. நாலு மிளகா இருந்தால் நம்மளுக்கு ஒரு சமையலுக்கு ஆகுது. அதுக்காகத்தானுங்க. பாருங்கள், இந்த இந்த செடிக்கு எத்தனை வயசாச்சுன்னு தெரியுங்களா? பாருங்க, கிளி மிளகா கிளி ஒத்திட்டு போயிடுச்சு. இந்த விதை போட்டால் இங்கேயே முளைச்சிக்கும். பாருங்க, ஒரே ஒரு பச்சை மிளகா இருக்குது. ஒரே ஒரு பச்சை மிளகா பிஞ்சு விட்ருக்குது. இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் பிடுங்கி நட்டோணும். ஆள் கிடைக்க மாட்டேங்குது. யாராவது கூப்பிட்டு பிடிச்சி நெட்டோணும். இதுக்குள்ளே தென்னம்பிள்ளைக்குள்ளே பாருங்க பப்பாளி பார்த்தீங்களா? தென்னம்பிள்ளைக்குள்ளே ஒரு பப்பாளி மரம் வந்துருக்குது. தென்னம்பிள்ளையை பிடுங்கி நட்டோணும். இந்த பப்பாளி வேண்டாம், உடச்சிடணும். இஞ்சே இந்த பப்பாளி வேண்டாம், உடச்சிடலாம். கதவை திறந்தா பப்பாளி மரத்தில் முழிக்கக்கூடாது. பாருங்க, அடங்காப்படி ஏறி உட்காந்துருக்குது பாருங்க. தெரியுதுங்களா? கவுத்து கட்டி ஊஞ்சல் உட்காந்துருக்குது. கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் தெரியுது பாருங்க. மூணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு கத்திரிக்காய் தெரியுது.
ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குது பாருங்க. பில்லெல்லாம் பாருங்க எப்படி சூப்பராக தழைஞ்சிருக்குதுன்னு பாருங்க உறவுகளை. பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க பில்லெல்லாம். பிடிக்கிறதுக்கு வேற ஒன்று கையில் மட்டை, அதில் பார்க்க பாரு காஞ்ச மாதிரி இருக்குது. சரிங்க உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.